அறிவோம் அனைத்தும் எளிய முறையில் இனிய தமிழில்.
புதுவை நகர்ல இருக்கிற ஒரு அழகான மாஞ்சோலை. அங்க ஒரு அழகான குயிலை பாக்குறாரு கவிஞர். அந்த குயில் தன்னோட தேன் குரல்ல காத்துல அமுதம் கலந்தது மாதிரி பாடிட்டு இருக்கு. பாடல்ல லயிச்சு போன கவிஞர் அது கிட்ட போறாரு. அந்த குயில் கிட்ட ஏன் இவ்வளவு சோகமா பாடிட்டு இருக்க அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு குயிலும் பதில் சொல்லுது. நான் குயிலா பிறந்திருந்தாலும் எனக்கு தெய்வத்தோட அருளால மானிடர்கள் பேசுற மொழி நல்லா புரியுது, என்னால பேசவும் முடியுது. நான் காதலை வேண்டி தவிக்கின்றேன், காதல் கிடைக்கவில்லை எனில் சாதலை வேண்டுகிறேன் என்று சொன்னது. இதை கேட்ட உடனேயே கவிஞர் மனசுல ஒரு புதிய இன்ப ஸ்வரம் பற்றியது. உள்ளம் முழுசும் அந்த குயிலே நிறைஞ்சு அந்த குயில் மேல தீரா காதல் அவருக்கு வந்துருது. அப்போ பறந்து போயிருந்த மத்த எல்லா பறவைகளும் வந்துடுறதால சின்ன குயில் கவிஞர்கிட்ட இன்றிலிருந்து 4வது நாள் இதே இடத்துக்கு வாங்க, நான் உங்களுக்காக காத்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பறந்து போயிடுது. வீட்டுக்கு சென்ற கவிஞர் குயில் மேல கொண்ட அதீத காதலால அடுத்த நாளே அந்த மாஞ்சோலைக்கு வராரு. மனசு முழுக்க காதலோட அந்த குயில் எங்க இருக்குன்னு தேடுறாரு. அவர் தேடி வந்த காதல் குயில் அங்க ஒரு ஆண் குரங்கு கூட ஏதேதோ பேசிட்டு இருக்கு. கவிஞர் கிட்ட காதல் மொழி பேசின அதே குயில் இப்போ ஒரு குரங்கு கிட்ட காதல் மொழி பேசிட்டு இருக்கு. காதல் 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 போயின் சாதல் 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 என்ற அதே பாடலை குரங்கு கிட்ட அந்த குயில் பாடிட்டு இருக்கு. இதை பார்த்த உடனே கவிஞருக்கு ரொம்பவே கோபம் வந்துடுது. அவரு தன்னோட குருவாளை எடுத்து அந்த குரங்கு மேல வீசுறாரு. உடனே அந்த குயிலும் குரங்கும் எங்கேயோ ஓடி மறைஞ்சு போயிருது. சொல்ல முடியாத வேதனையோட கவிஞர் வீட்டுக்கு போறாரு. மறுநாளும் அவரோட கால்கள் அவரை அறியாம மாஞ்சோலைக்கு போகுது. அங்க அவர் மறுபடியும் அந்த குயிலை பாக்குறாரு. ஆனா இப்போ அந்த குயில் ஒரு காளை மாடு கூட பாக்குறாரு. இவரோட காதல் குயில் அந்த காளை மாடு கிட்ட காதல் மொழி பேசி அதே பாடலை பாடிட்டு இருக்கு. இப்பவும் கவிஞருக்கு அதீத கோபம் வந்துருது. உடனே அவர் குருவாளை எடுத்து வீச குயிலும் காளை மாடும் எங்கேயோ ஓடி மறைஞ்சு போயிருது.
கோபத்தோடையும் வருத்தத்தோடையும் வீட்டுக்கு வந்த கவிஞர் நடந்ததையெல்லாம் நினைச்சு நினைச்சு பார்த்து சொல்ல முடியாத வருத்தம் அடையிறாரு. அப்படியே உறங்கியும் போயிடுறாரு. அடுத்த நாள் குயில் அவரை காதலோட வர சொன்ன 4ஆம் நாள் அவரோட கால்கள் தன்னை அறியாம அதே மாஞ்சோலைக்கு அவரை இழுத்துட்டு போகுது. அவரோட காதல் குயில அதே மரத்துல அவர் பாக்குறாரு. அந்த குயில் அதே காதல் பாடலை அப்பவும் பாடிட்டு இருக்கு. அதை கேட்ட உடனேயே கவிஞருடைய கோபம் அதிகமாயிடுது. நீச குயிலே, அந்த குரங்கு கிட்டையும் காளை மாடு கிட்டையும் காதல் மொழி பேசி நீ பாடுற இந்த பாடலை கேட்கறதுக்கா என்னை இங்க வர சொன்ன அப்படின்னு கோவத்தோட கேக்குறாரு. உடனே அந்த குயில் கண்கள்ல நீர் பெருக பன்னிசை போன்ற குரல்ல பதில் சொல்லுச்சு. என் உயிரே, நீர் என் மீது கோபம் கொண்டால் இப்போதே நான் உயிர் துறப்பேன். குரங்கு கிட்டையும் எருது கிட்டையும் நான் காதல் விளையாடினேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. நீங்க சொல்றத மறுக்கிறதுக்கு எனக்கு வழியே இல்லை. ஆனாலும் என் மீது எந்த பிழையும் இல்லை. இதனை யார் நம்பிடுவார்? என்னோட விதி மீது பழி போட்டு நடந்தது எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி தன்னோட கதைய சொல்ல ஆரம்பிச்சது. தேவனே, என் உயிரே, நீங்க என்னை விட்டு போறதுக்கு முன்னாடி நான் சொல்றத கேட்டு அருளுங்கள். முன்பு ஒரு நாள் பொதிய மலையில ஒரு மரக்கிளையில நான் தனியே உட்கார்ந்திருந்தேன். அங்க ஒரு முனிவர் வந்தாரு. அவரோட பாதத்துல விழுந்து வணங்கினேன். என்னோட மனசுல ரொம்ப நாளா இருந்த ஒரு கேள்விய நான் அவர்கிட்ட கேட்டேன். நான் பறவையா பிறந்திருந்தாலும் எல்லாரும் பேசும் மொழி எனக்கு புரிகிறது. மானிடர் போலவே நான் உணர்கிறேன். இது எதனாலன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு நான் அந்த முனிவர்கிட்ட கேட்டேன். அதுக்கு அவர் என்னோட பூர்வ ஜென்ம கதைய சொல்ல ஆரம்பிச்சாரு. குயிலே கேள், சென்ற பிறவியில நீ வேடர் குல தலைவனோட மகள். சேர நாட்டுல பிறந்த நீ பேரழகா இருப்ப. உன்னோட அழகுல மயங்கி உன் மாமன் மகன், அவனோட பேரு மாடன், அவன் உன் மீது பெரும் மையல் கொண்டான். அவன் பொன்னை மலரை தேனை எல்லாம் நிதமும் உனக்கு கொண்டு வந்து தருவான். நினைவெல்லாம் நீயே என்று அவன் சித்தம் வருந்துவதை பார்த்து நீ அவனை மணக்க சம்மதித்தாய், வாக்களித்தாய். அவன் மீது கொண்ட காதலால இல்ல, அவனோட வருத்தம் தாங்க முடியாம சொல்லிட்ட. இப்படி இருக்கும்போது உன்னோட அழகின் புகழ் எங்கேயும் பரவியது. அதனால வீரமும் செல்வமும் நிறைஞ்சிருக்கிற வேடர் தலைவன் மொட்டை புலையன் தன்னுடைய மூத்த மகனான நெட்டை குரங்கனுக்கு உன்னை மணமுடிக்க நினைத்தான். உன்னோட தந்தையை அணுகி உன்னை பெண் கேட்டான். மகிழ்ச்சியோட உன்னோட தந்தையும் நெட்டை குரங்கனுக்கு உன்னை மணமுடிக்க ஒப்புக்கொண்டு வாக்களித்து விட்டார். இன்னும் 12 நாட்கள்ல உன் திருமணம் என்று அவர் உரைத்தார்.
இதை தெரிஞ்சுக்கிட்ட மாடன் மனம் வருந்தி உன்னை வந்து பார்த்து கலங்குகிறான். நீயும் அவன்கிட்ட, நான் நெட்டை குரங்கனுக்கு மனைவியாக நேர்ந்தாலும் 3 மாதங்கள்ல ஏதேனும் ஒரு மாயம் செய்து நான் அவனை விட்டு இங்கு வந்து விடுவேன். பிறகு உன்னையே நாயகனாக அடைவேன், என்னை நம்பு என்று நீ கூறுகிறாய். காதலினால இல்ல, கருணையால இவ்வாறு சொல்கிறாய். வேடன் மகளாக முற்பிறவியில் பிறந்த உனக்கு சின்ன குயிலி என்றே பெயர் என்று கூறிய முனிவர் மேலும் தொடர்ந்தார். இப்படி 2 பேரும் உனக்காக போட்டி போடுற தருணத்துல நீ உன்னோட தோழிகளோட காட்டுக்கு நடுவுல விளையாடிட்டு இருக்க. அந்த நேரம் சேர மன்னனோட மகன் ஒரு மானை துரத்திக்கிட்டு அங்க வரான். அப்போ தோழிகளுக்கு நடுவே உன்னை கண்டு அவன் உன் மீது பெரும் மையல் கொண்டு விடுகிறான். நீயும் அவனை கண்டு மோகம் கொண்டு விட்டாய். நீ அவனை பார்க்க, அவன் உன்னை பார்க்க இருவரும் ஆவி கலந்து விட்டீர். தோழியர் எல்லாரும் ஓடி மறைஞ்சு போயிடுறாங்க. அந்த இளவரசன் உன் அருகே வந்து உன் மீது பெரும் காதல் கொண்டு விட்டதா சொல்றான். நீ அவன் மேல கொண்ட பெரும் காதலை மறைத்து கொண்டு சொல்கிறாய், நீர் மன்னவரின் மகன், நானோ மலைக்குறவருடைய மகள். பெருமையுடைய சிங்கம் குழி முயலை விரும்புமோ என்று ஏதேதோ பிதற்றுகிறாய். பொன்னடியை போற்றி போய் வாருங்கள் என்றும் கூறுகிறாய். தோழியரும் என்னை விட்டு போய்விட்டனரே என்று மனம் கலங்கி நிற்கையிலே உன்னோட காதல உன் கண்கள்ல இருந்து வேந்தன் மகன் உணர்ந்து கொள்கிறான். உன் அருகில வந்து உன் கன்னம் சிவக்க முத்தமிடுகிறான். பொய்கோபம் காட்டி நீ விலகிச் சென்றாலும் தாவி வந்து உன்னை அணைத்துக் கொள்கிறான். நீயே என் மகாராணி, நீயே என் மனைவி. இப்போதே உன் வீட்டுக்கு சென்று உன்னோட தந்தையிடம் பெண் கேட்டு உன்னை திருமணம் செய்து கொள்வேன் என்று வாக்களிக்கிறான். நீயும் அகம் மகிழ்ந்து பெரும் மகிழ்ச்சியோடே நாணம் தவிர்த்து நினைக்க நினைக்க தெவிட்டாத இன்பக் கனவில் ஆழ்ந்து விட்டாய். உன் மேல தீரா காதல் கொண்ட மன்னன் மகன் தேனில் விழுந்த வண்டினை போல உன்னை தழுவி உன் இதழ் பருகி கொண்டிருக்கிறான். அதே நேரத்துல அங்கு வந்து உன்னை பார்த்த நெட்டை குரங்கன் கடும் கோபம் கொள்கிறான். எனக்கு இவளை மணமுடிப்பதாக நிச்சயம் செய்த பிறகு இவள் செய்வது தகாத செயல் என்று எண்ணி அவனோட மனசுல கடும் தீ எழுகிறது. இந்த செய்தியை அறிஞ்ச மாடனும் கண்ணுல நெருப்பு பறக்கும் அளவு கடுமையான கோபத்தோட அங்கு வந்து சேர்கிறான். சின்ன குயிலியான நீயும் மன்னன் மகனும் ஆவி கலந்து விழி மூடி கிடந்ததனால் இந்த 2 பேரையும் நீங்க கவனிக்கவே இல்லை. பின்னால இருந்து மாடனும் குரங்கனும் ஆளுக்கு ஒரு வாளை கொண்டு வேந்தன் மகனோட முதுகில் குத்தி விடுகின்றனர்.
உடனே திரும்பிய வேந்தன் மகன் தன்னுடைய வாளை உருவி இரண்டே வீச்சில் மாடனையும் குரங்கனையும் வீழ்த்தி விடுகிறான். அவ்விருவரும் பேச்சிழந்து அங்கேயே பிணமாக விழுந்து விடுகின்றனர். முதுகுல குத்துப்பட்ட மன்னன் மகனும் சோர்வோட மண்ணுல வீழ்ந்து விடுகிறான். நீ கலங்கி போய் மன்னவனை மடியில் வாரி எடுத்து கண்கள்ல கண்ணீரோட புலம்புகிறாய். அப்போது லேசாக கண் விழித்த மன்னன் மகன் உன்கிட்ட கூறுகிறான், இனி நான் பிழைக்க மாட்டேன், அழுவதால எந்த பயனும் இல்ல. இன்னொரு பிறவியில இந்த பூமியில தோன்றிடுவோம். அப்போ உன்னை கண்டு நான் காதல் கொள்வேன். அதன் பின் நாம் கலந்து இனிதே வாழ்ந்திடுவோம். இன்னும் பிறவியுண்டு பெண்ணே, இன்பமுண்டு என்று கூறி புன்னகையோடு மாண்டான். சின்ன குயிலின் மீது வைத்த நேசத்தால முதுகுல குத்தப்பட்டு உயிரிழக்கிறான் மன்னன் மகன். நாம மீண்டும் பிறப்போம், பிறந்து வளர்ந்து இணைந்து இனிதாய் வாழ்வோம் என்று சொல்லிவிட்டு உயிர் துறக்கிறான். இத குயிலியிடம் சொன்ன முனிவர் மேலும் தொடர்கிறார். நீ இந்த பிறவியிலையும் மானிட பெண்ணாகத்தான் பிறந்தாய். மாடன் செய்த மாயத்தால இந்த பறவை உருவம் உனக்கு கிடைச்சிருக்கு. அதனாலதான் நீ பறவையாக ஒரு குயிலாக வாழ்கிறாய். உன்னுடைய மன்னவனும் தொண்டை நாட்டுல ஒரு மானிடனா பிறந்து வளர்ந்து வருகிறான். உன்னை கானகத்துல அவன் காண்பான், உன்னோட பாட்டை கேட்பான், முன் ஜென்ம சொந்தத்தால உன் மேல காதல் கொள்வான் என்று அந்த முனிவர் கூறினார். அதற்கு குயில், நீங்க சொன்னபடியே அவருக்கு என் மேல காதல் வந்தாலும் அவரோ மனிதர், நானோ குயில், இதுல மனம் புரிவது எங்கனம் என்று கேட்டது. முனிவர் புன்னகையோட பதில் உரைக்கிறாரு. நீ இப்பிறவியிலும் வேடன் மகளாகத்தான் பிறந்தாய். மாடன் நெட்டை குரங்கன் இருவருமே பேயாக மாறி காடு மலை எல்லாம் சுற்றி வரும்போது உன்னை அவங்க பார்த்துட்டாங்க. உன்னை தன்னுடைய மாய சக்தியால ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு குயிலாக மாற்றி நீ செல்லும் இடம் எல்லாம் தொடர்ந்து வருகின்றனர். அது உனக்கு தெரியலையா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு குயில் வருத்தத்தோடையே கேக்குறது, விதியை நொந்து கொள்கிறேன், பேய்கள் என்னை கொடுமை செய்து குயிலாக மாற்றிவிட்டன. நான் என் காதலனை காணும் போது மேலும் அந்த பேய்கள் தீங்கு இழைத்தால் நான் என்ன செய்வேன்? இதிலிருந்து மீள்வதற்கு வழியே இல்லையா என வருத்தத்தோடு கேட்டது. முனிவரும் இதற்கு பதில் உரைக்கிறாரு. பெண் குயிலே, தொண்டை வளநாட்டின் ஒரு சோலையில வேந்தன் மகன் உன் பாடலை கேட்டு நேசம் மிக கொண்டு நிற்கும் போது மாடனும் குரங்கனும் பல பொய் தோற்றம் காட்டி வேந்தனை உன் மீது சந்தேகம் கொள்ள செய்து விடுவார்கள். இரண்டு பேரும் பேய்கள் அல்லவா, அதனால தமது மாயாஜாலத்தால இதை அவர்கள் செய்வார்கள். உன்னுடைய காதலனும் உன்னை வஞ்சகி அப்படின்னு நினைச்சிட்டு உன் மீது கடும் கோபம் கொள்வான். அதுக்கு பிறகு என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நீயே உணர்ந்து கொள்வாய். எனக்கு நேரமாகிவிட்டது, நான் செல்கிறேன் என்று முனிவரும் சென்று விட்டார். முனிவர் சொன்ன எல்லாத்தையுமே குயில் கவிஞர்கிட்ட சொல்லுது. மேலும் தொடர்ந்து சொல்கிறது, மன்னவரே, மாமுனிவர் சொன்னதையெல்லாம் அப்படியே உங்ககிட்ட சொல்லிட்டேன். இதை நீங்க எப்படி எடுத்துப்பீங்களோ தெரியாது. காதல் அருள் புரியுங்கள். அப்படி நான் சொன்னதை எதையுமே நீங்க நம்பவில்லை என்றால் சாதல் அருள் புரிந்து தங்கள் கையாலேயே என்னை கொன்று விடுங்கள் என்று குயில் கவிஞரோட கையில வந்து வீழ்ந்தது. கவிஞருக்கு கொன்றுவிட மனம் வந்துவிடுமா என்ன? காளை மாடுகிட்டையும் குரங்கு கிட்டையும் காதல் மொழி பேசியது மாயத் தோற்றமே என்றும் அதுக்கு காரணம் பேயாக மாறின மாடனும் குரங்கும் தான் என்றும் கவிஞர் உணர்ந்து கொள்கிறார். கையில வந்து விழுந்த குயில காதலோட முத்தமிடுகிறார். அப்போது சொல்ல முடியாத ஒரு விந்தை நிகழ்ந்தது. அந்த சின்ன குயில் மறைந்து அங்கு பெண்ணொருத்தி நின்றாள். பேரழகாய் நின்றாள். தெய்வ வடிவமாய் நின்றாள். ஒரு கணம் என்னை நோக்கி மறுகணம் தலை குனிந்தாள். இந்த மகிழ்வை அவரது வார்த்தைகள்லேயே கேட்கறது தான் ரொம்பவே சிறப்பா இருக்கும். அந்த பெண்ணை வர்ணிக்கிற வரிகள் அப்படியே தமிழ்ல தேன் பிழிந்து வச்ச மாதிரியான ஒரு கவிதை இது. அந்த பேரழகு பொக்கிஷத்தை கவிஞர் முத்தமிட்டு முத்தமிட்டு மோகம் கொள்கிறார். அந்த பெண்ணோடு சித்தம் மயங்கி இருக்கையிலே ஓஹோ என கதறி கீழே விழுகிறார் கவிஞர். விழி திறந்து பார்க்கும்போது பக்கத்துல பண்டை சுவடி, எழுதுகோல், பத்திரிகைகள் எல்லாம் சுற்றி இருக்க கவிஞர் தன்னுடைய வீட்டுல இருக்கிறத உணர்கிறார். சோலை, குயில், காதல் சொன்ன கதை அத்தனையும் மாலை அழகின் மயக்கத்தில் உள்ளத்தில் தோன்றிய கற்பனை என்றே கவிஞர் உணர்கிறார். இறுதியாக ஒரு கேள்வி கேட்கிறார். தமிழ் புலவர்களே, நடந்தது அத்தனையும் கற்பனையே என்றாலும் வேதாந்தமாக விரித்து பொருள் கூற ஏதேனும் சற்றே இடம் இருக்கிறதா கூறுங்களேன் என்கிறார். இடம் இருக்கிறது தானே?